வடக்கு மாங்குடியில் வீடு இடிந்து விழுந்து 4 பேர் காயம். பாதிக்கப்பட்டவர்களை ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றியக்குழு உறுப்பினர் ஆகியோர் நேரில் ஆறுதல். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா வடக்கு மாங்குடி மந்தக்கரை தெரு பார்வதி என்பவரின் ஓட்டு வீடு நேற்று நள்ளிரவு இடிந்து விழுந்ததில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த பார்வதி, அவரது மகன் விஜயகாந்த் மற்றும் உறவினர் சுமதி, அவரது மகன் பிரகாஷ் ஆகியோர் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டு சத்தமிட்டனர். அருகில் இருந்தவர்கள் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்ட 4 பேரையும் லேசான காயத்துடன் மீட்டனர். தகவல் அறிந்த ஊராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி கனகராஜன், ஒன்றிய கவுன்சிலர் செல்வபாரதி கண்ணன், ஊராட்சி செயலாளர் கார்த்திக் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று காயமடைந்தவர்களை நேரில் சந்தித்து விபத்து குறித்து கேட்டறிந்தனர். பின்னர் காயமடைந்த 4 பேரையும் சிகிச்சைக்காக அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் பார்வதி குடும்பத்தினர் தற்போது உடனடியாக தங்குவதற்கு உடனடி ஏற்பாடுகளை ஊராட்சி சார்பில் செய்து கொடுத்தனர்.
Pan five. Pan five.
Thanjavur மாவட்டம் பாபநாசம் தாலுகா அம்மாப்பேட்டை ஒன்றியம். இது வடக்குமாங்குடி சார். இந்த அம்மா பேரு பார்வதி. பார்வதி அம்மாவுக்கு ஒரு பையன். அவங்க கொழுந்தனார் பொண்டாட்டி விருந்தாடியா அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஒரு 2:15 மணியை போல ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுச்சு. அம்மா அம்மா நல்லா டம்முன்னு சவுண்டு கேட்டுச்சு, ஏதோ வெடி சத்தம் மாதிரி. நாங்க வெளியில் வரும்போது பார்க்கும்போது அவங்க பையன் அம்மா அம்மான்னு கத்துனாங்க. என்ன அலறல் சத்தம் கேக்குதுன்னு நாங்க வெளியில வரும்போது இந்த சைடு என் பையன் வந்து பார்க்க வந்தான். அப்ப எடுத்து அடிச்சு எங்க பையன் அந்தாண்ட போயிடுச்சு. நாங்க என்ன செஞ்சோம், பின்புறமா வந்து அவங்கள மிகவும் கஷ்டப்பட்டு காப்பாத்தினோம். கால்ல அந்த அம்மாவுக்கு அடி, அந்த அம்மாவுக்கு கால்ல அடி, மிகவும் அடிபட்டு இருக்கிறதுனால ரொம்ப சிரமப்பட்டாங்க. அந்த அம்மாவுக்கு இப்ப நைட்டு மழை பெஞ்சா கூட தங்குறதுக்கு இடம் கிடையாது. தயவு செய்து தமிழக அரசு ஐயா உங்கள்கிட்ட மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன், எங்களுக்கு ஒரு வீடு தருமாறு, இந்த அம்மாவுக்காக ஒரு வீடு தருமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.